அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். முஸ்லிம் அல்லாத மதத்தை சார்ந்த சகோதரர்கள், குறிப்பாக ஹிந்து மதத்தை சார்ந்த சகோதரர்கள் யாராவது இறந்து போய்விட்டால் அந்த உடலை மண் தோண்டி புதைக்காமல் எரியூட்டுகின்ற வழக்கம் அவர்களிடத்தில் இருக்கிறது. ஒரு காலத்தில் எப்படி எரியூட்டுவார்கள் அப்படின்னா, அதற்கு பேர் சுடுகாடு அப்படின்னு பேர். அந்த சுடுகாட்டுக்கு கொண்டு போய் விறகுகளை அடுக்கி அதற்கு மேல் உடலை வைத்து அதற்கு மேல் காய்ந்து போன சாணமெல்லாம் வைத்து எரியூட்டுகின்ற பழக்கம் இருந்தது. இது கிராமப்புறங்களில் சாத்தியம். நகர்ப்புறங்கள் வீடுகளெல்லாம் சுடுகாடுகளெல்லாம் ஃப்ளாட்டு போடப்பட்டு வீடுகளாக மாறிவிட்ட பிறகு இந்த எரியூட்டுவதற்கு மின்சார மயானத்தை அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த மின்சார மயானம் அப்படின்னா கொண்டு போய் ஒரு சின்ன அறைக்குள் ஒரு இரும்பு ஸ்ட்ரெச்சரில் உடம்பை வைத்து உள்ளே சொருகி விடுவார்கள். சில மணி நேரங்களில் சாம்பலாக அவைகள் மாறிவிடும். யார் இறந்து போன வீட்டில் உள்ளவர்கள் போய் கேட்டால் அந்த சாம்பலை கொடுப்பாங்க. இந்த மின்சார தகன மயானத்தில் வேலை செய்யக்கூடிய சில பெண்கள், அதாவது இந்த உடம்பை வைக்கிறது, பிணத்தை வைக்கிறது, அதை உள்ளே தள்ளுறது, இது போன்ற வேலை செய்யக்கூடிய சில பெண்கள்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டார்கள், நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? அதற்கு அந்த பெண்கள் சொன்னார்கள், எங்களுக்கு இந்த வேலைக்கு வந்ததுக்கு பிறகு உலக வாழ்க்கையின் மீது இருக்கக்கூடிய பிடிப்பு, அந்த அதீத ஆர்வமே எங்களுக்கு போயிருச்சு. பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அப்படின்னு சொல்லி இறந்து போயிட்டாங்கன்னு கொண்டு வருவாங்க. சினிமா நட்சத்திரங்களை கொண்டு வருவார்கள். கோடியிலே புரண்டவர்கள், பிரபலமானவர்கள்லாம் கொண்டு வருவாங்க. அவர்களை உள்ளே வைத்து சில மணி நேரங்கள் சாம்பலான பிறகு இதுதான் வாழ்க்கையா, இதற்கு தான் இந்த ஆட்டம் போட்டமா என்று உலகத்தின் மீது உள்ள பற்று எங்களுக்கு குறைந்து இருக்கிறது என்று கூறினார்கள். இது அவர்களுடைய பார்வை. நாம் இப்படியும் பார்க்கலாம். இந்த கொடூரமான சில மணி நேரங்களில் மனித உடலை சாம்பலாக்கக்கூடிய இந்த நெருப்புகளெல்லாம் நரக நெருப்போடு ஒப்பிடுகின்ற பொழுது சாதாரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் இல்லங்களிலே பயன்படுத்துகின்ற நெருப்பு நரக நெருப்பினுடைய 70ல் ஒரு பங்கு என்று சொன்னார்கள். அல்லாஹ் நம்மை எல்லாம் நரகத்தை விட்டும் காப்பாற்றுவானாக. இறைவன் நமக்கு சொர்க்கத்தை நசீவாக்கி நரகத்தை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் நம் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவானாக.
இறை அருளை பெறுவோம். இது போன்ற சிந்தனைகளில் திளைத்திருப்போம்.